Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், சீமான் அவர்களை அரசியல் காலத்தில் வந்து சினிமா துறை தற்போது ஆதரிக்க தொடங்கியுள்ளதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழ தொடங்கியிருக்கு. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா சூர்யாவோட ரசிகர் மன்றம் வந்து நேற்று நாம் சீமான் அவர்களை சந்தித்து நாம் தமிழர்ல வந்து தங்களை வந்து இணைச்சு கொண்டாங்க. மறுபுறம் பார்த்தீங்கன்னா மாற்றுன்னு சொல்லிட்டு களத்திற்கு வந்த விஜய் வந்து கடந்த காலங்களில் வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டே வராரு. இந்த விடயங்களெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் வேறு, சினிமா வேறு. அரசியல் தெளிவாக பண்ணுனாதான் ஒரு சினிமா நடிகர் வாக்கெடுக்க முடியும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் வாக்கெடுத்தாருன்னா அது திமுகவில் உள்ள பிளவு. 50% பலம் கொண்ட ஒரு கட்சியில் பொருளாளராக இருந்து எம்ஜிஆர் வந்தார். அவர் வந்து அந்த கட்சி ஆரம்பிக்கும் போதே அதில் இன்ப கனவு நாடகம் நடித்து நிதி பிரித்து கொடுத்தாரு. அதற்கு பிறகு பிரச்சார பீரங்கியாக இருந்தார், எம்எல்சியாக இருந்தார், எம்எல்ஏ இருந்து குண்டடிப்பட்டார், கலைஞர் முதல்வராக காரணமாக இருந்தார், பொருளாளர் ஆனார். இது 57 to 67 10 வருஷம், 72 15 வருஷம். அதுக்கு பிறகு கட்சியில் கணக்கு கேட்டு கட்சியில் உள்ள ஒன்றிய கிளை செயலாளர்கள் ஆதரவோட, கிளை செயலாளர்னா கிளை செயலாளருக்கு போட்டி போட்டு தோத்தவங்க, ஒன்றிய செயலாளருக்கு போட்டி போட்டு தோத்தவங்க, இப்படி இவங்க ஆதரவோடையும் எம்ஜிஆர் மன்ற ஆதரவோடையும் அவர் தனி கட்சி தொடங்கி 1977ஆம் ஆண்டு 30.3% வாக்கெடுத்தார். கலைஞர் 24.8% வாக்கெடுத்தார். திமுக வாக்கு தான் பாகப்பிரிவினை தான் நடந்தது. வெளியே மற்ற மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தது கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் வந்தது 5% வாக்கு தான் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தது. அழிஞ்சு போன சுதந்திரா கட்சி, பலகீனமான ஃபார்வர்ட் பிளாக், பலகீனமான முஸ்லீம் லீக்கு, அழிஞ்சு போன சோசியலிஸ்டுகள், இப்படி எமர்ஜென்சி எய்த்தாருன்னு கலைஞர். ரெண்டு பேருக்குமே 5% வாக்கு தான் பாகப்பிரிவினை தாண்டி வெளியே இருந்து வந்தது. அது முதலிட கட்சிங்கிறனால அந்த 5% வாக்குகள் கிடைச்சது. இந்திரா காந்தி பிரச்சாரத்துக்கு வராதது. இப்படி பல அம்சங்கள்ல எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் வந்து 5% வாக்கு அதிகம் கிடைச்சது. ஒரு நடிகர் அரசியல்னு சொன்னா அது அந்த நடிகர் எடுத்து வைக்கக்கூடிய கொள்கைகள் கோட்பாடின் அடிப்படையில் தான் மக்கள் வாக்களிப்பாங்க. எந்த பிரிவு மக்கள் அதை ஏற்றுக்கிட்டாங்களோ அவங்களுக்கு வாக்களிப்பாங்க. இப்போ விஜயகாந்த் வரும்போது மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டான்னு வந்தார். ராமதாஸை எதிர்த்து அண்ணன் ரஜினிகாந்தே தோத்த இடத்துக்குள்ள, எஸ் அண்ணன் ரஜினிகாந்தே தோத்த இடத்துக்குள்ள இவர் ராமதாஸை எதிர்த்து விருத்தாச்சலத்தில் நின்று ஜெயித்தார். அப்போ ராமதாஸை எதிர்க்கிறாருங்கும் போது ராமதாஸ் எதிர்ப்பாளர்கள் கலைஞரும் புரட்சி தலைவியும் ஐயா ஐயான்னு ராமதாஸ் காலில் விழாத குறையா ரெண்டு பேருமே உங்களை விட்டா எங்களுக்கு இங்கே வடக்க வெற்றி இல்லைன்னு ராமதாஸ் ஐயா ஐயான்னு காலில் விழுந்து கிடந்தாங்க. முத்தமிழறிஞர் கலைஞரும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையாரும் அன்னைக்கு அவங்களோட மேடை பேச்சுகளை பார்த்தா தெரியும். அது பல தரப்புக்கு பிடிக்கல. அப்போ அந்த பிடிக்காத தரப்புகள்லாம் யார் ராமதாஸ் எதிர்த்து அடிப்பான்னு பார்க்கும்போது இவர் கேப்டன் விஜயகாந்த் வந்து எதிர்த்து அடித்தார். அதுவும் ரஜினிகாந்த் ராமதாஸ் கிட்ட தோத்த சூழ்நிலையில வந்து விஜயகாந்த் அடிக்காருன்னு போது விஜயகாந்தை ஏற்றுக்கிட்டாங்க. பின்னர் அவரோட தெலுங்கு தாய்மொழி மக்கள் அவங்கெல்லாம் வாக்களித்தாங்க. நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். நானே ஐயா அப்பா ராமச்சந்திரன் நாயுடு முதல்வராக வரணும்னு 77 நினச்சி வந்தார், மத்திய அமைச்சராக இருந்தார். நாம் அதை நினச்சவங்க தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ அந்த தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் வந்து ஆதரிச்சாங்க. முரசு சின்னத்துக்கு கொங்கு மண்டலத்தில் ஒரு ஆதரவு கிடைச்சிது. திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாங்கிற அந்த இது நிலைப்பாட்டை கடைசியாக எடுத்தார். அதற்கு ஒரு ஆதரவு கிடைச்சிது. இப்படியெல்லாம் சேர்ந்து அவர் 8% வாக்குகளை வந்து அவர் எடுத்தார். இன்னும் பல அரசியல் காரணங்கள் இருக்குது. அதை எல்லாமே பொது வழியில் நான் சொல்லதுக்கு தயாராக இல்லை. அது ஏன்னா இன்னைக்கு ஜான் அரக்க சேமன்ற காப்பி அடிக்கவங்க என்கிட்ட தான் பாதியை காப்பி அடிச்சிருக்காங்க. ஸோ அது எல்லாமே நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பட் சில இதை மறைக்க முடியாது, அதை மட்டும் நாம் சொல்கிறோம். இப்போ விஜய் கிறிஸ்தவ வெள்ளாளர் ஓட்டு விஜய் கொஞ்சம் சிம்பதியாக கிடைக்கும். கிறிஸ்தவ வெள்ளாளர் இங்கும்போது இப்போ எப்படி நாயுடு ஓட்டுகள் எப்படி கிடைச்சதோ அதே மாதிரி கிறிஸ்தவ வெள்ளாளர் போது வெள்ளாளர் ஓட்டு ஓரளவு விஜய்க்கு கிடைக்கும். இதில் விஜய் கிறிஸ்தவ பறையர் இல்லைங்கிறதும் கிறிஸ்தவ முக்குவர் இல்லைங்கிறதும் பரதவர் மீனவர் இல்லைங்கிறதும் மக்கள் மத்தியில் அது வெளிப்படும். அதே நம்ம ஏமாந்து யாரும் வாக்களிச்சிடக்கூடாதுங்கிறதுல நாம் தெளிவாக இருக்கிறோம். அதே மாதிரி கமல்ஹாசன் வரும்போது 2014 பிராமணர்கள் வந்து ஜெயலலிதாவுக்கு தான் பிரதமர்னு வாக்களித்தாங்க. 2019 ஜெயலலிதா உயிரோடு இல்லை. தென் சென்னை ஸ்ரீபெரும்புதூர்லாம் பிராமணர்கள் வந்து கமல்ஹாசனுக்கு தான் வாக்களித்தாங்க. நீங்கள் 14 ஒன்றும் அவங்க மோடிக்கு வாக்களிக்கல. ரங்கராஜ் பாண்டே, JVC Sriram, இன்னும் பாஜக ஆதரவு பிராமண சகோதரர்கள் அவங்க போட்டிருக்கலாம். உங்க சமுதாயம் போடலப்பா, ரங்கராஜ் பாண்டே உன் சமுதாயம் ஜெயலலிதாவுக்கு தாம்பா ஓட்டு போட்டு, உன் சமுதாயம் கமல்ஹாசனுக்கு தாம்பா ஓட்டு போட்டு நீ இருக்கலாம். பட் நம்ம அது மாதிரி 2024 பிராமண சமுதாயம் மோடிக்கு ஓட்டு போட்டுன்னா அண்ணாமலை சொன்ன மாற்றத்தை வச்சு தான் ஓட்டு போட்டாங்க. அண்ணாமலை சொன்ன மாற்றத்தை வச்சு தான் பிராமண சமுதாயம் மோடிக்கு வாக்களிச்சாங்க. ஏன்னா 14 வாக்களிக்கல, ஜெயலலிதாவுக்கு வாக்களிச்சாங்க. 19 வாக்களிக்கல, கமல்ஹாசனுக்கு வாக்களிச்சாங்க. 24 வாக்களிச்சாங்கன்னா அண்ணாமலை சொன்ன இதை வச்சு JVC Sriram, Rangaraj Pandey போன்ற 13 பேர்ல ஆட்கள் ஒருத்தராக இருக்கக்கூடியவங்க நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. நான் பிராமண சமுதாயத்தோட உணர்வையும் பாசிட்டிவாக சொல்லக்கூடியவன் தான். ஸோ கமல்ஹாசனுக்கு அப்போ பிராமண சமுதாய வாக்குகள் கிடைச்சி. அரக்கோணத்தில் 1%, ராமநாதபுரத்தில் 1% குறைவாக தான் கமல்ஹாசனுக்கு வாக்குகள் கிடைச்சிது. இப்படி சினிமா நடிகர்னாலும் வாக்களிக்கிறதுல பல அரசியல் சூழல்கள் இருக்குது.
இந்த சூழ்நிலையில விஜயோட எதிர்ப்புகள் வந்து சீமானுக்கு லாபமாக வருது. விஜய் சினிமா துறையில வந்து இப்போ நீங்க ஐயா படமும் திருப்பாச்சின்னு நினைக்கிறேன். அப்போ விஜய் தரப்பு வந்து தீபாவளி போட்டியில் ஐயா படம் முதலிடத்துக்கு வராதுன்னு செட்டப் பண்ணி எழுத வச்சாங்க.
அவங்களே பிளான் பண்ணி
அதே மாதிரி சிவகார்த்திகேயனுக்கு எதிராக கூலிக்கு ஆள் பிடிச்சி கூலிக்கார பசங்களை வச்சு சிவகார்த்திகேயன் இத்தனைக்கும் ஒரு நாட்டுக்காக தியாகம் பண்ண ஒருத்தர் இருக்க மகன், அவருக்கு எதிராக கூலிக்கார பசங்களை வச்சு எழுத வச்சாப்புல. அப்புறம் நாம எதிர்த்து அடித்தோம். எதிர்த்து அடித்ததும் கடைசியில் சிவகார்த்திகேயன் எழும்பி வந்து நம்மளை தலைகளை கமுத்தி போட்டுருவார், உங்களை அச்சம் வரவும் துப்பாக்கியை கொடுத்து சிவகார்த்திகேயன்கிட்ட அந்த கோட் படத்தில் சரண்டர் ஆனாப்புல. அது நம்ம நேரில் பார்த்தோம். பட் சிவகார்த்திகேயனை பொறுத்தவரையில் அதற்கு முன்ன நடந்த ஒரு நிகழ்வு தான் முக்கியமானது. இவர் மைக் படம் போட்டு உலகத் தமிழர்கள் மத்தியில் சீமானுக்குள்ள வேலுப்பிள்ளை பிரபானுக்குள்ள ஆதரவு, சீமானுக்குள்ள ஆதரவெல்லாம் தனக்கு எடுக்கணுங்கிறதுக்காக மைக் படத்தை போட்டார்.
படம் ஓடணுன்றதுக்காக
படம் ஓடுறாங்கக்காக, தன்னோட படம் ஓடுறாங்கக்காக மைக் படத்தை போட்டார். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இந்த படம் பெங்களூர், தமிழ்நாடு இந்த மாதிரி படங்களில் தமிழர்கள் உள்ள இடங்கள்ல என்ன ஓடிச்சோ அந்த ஓட்டம் கம்பேரிட்டிவாக ஆந்திரா தெலுங்கானாவில் கிடையாது, நார்த் இந்தியாவில் கிடையாது. கம்பேரிட்டிவாக எடுத்து பார்த்தா தெரியும். இது நான் சொல்கிறதோட தூண்டிக்காரனுக்கு மதப்பிலே கண்ணுன்னு வசூல்லே குறியாக இருக்கக்கூடிய விஜய்க்கு நாம் மைக் படத்தை போட்டு சீமானால பொழப்பு பார்த்தோம், மைக் படத்தை போட்டு சீமானால பொழப்பு பார்த்தோம். விஜய் ப்ரோ மைக் படத்தை போட்டு சீமானால வசூல் பிழப்பு பார்த்தீங்க ப்ரோ. அதுக்கு பிறகு அவர் விக்கிரவாண்டியில் வந்து 1 இயர் பரையர் போலரைசேஷனுக்கு எதிராக களத்துக்குள்ளே வர முடியலை. உடனே அவர் நடுநிலைன்னு ஒரு இதை போட்டார். அடுத்த நாளே சிவகார்த்திகேயன் வந்து சீமானை சந்தித்து பேசுனது நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நேரில் பார்க்க நிச்சயம்.
அப்போ சிவகார்த்திகேயன் சீமானை சந்தித்தது, சிவகார்த்திகேயன் எழும்பி வர்றதெல்லாம் அச்சப்பட்டு தான் அந்த மைக் அந்த துப்பாக்கி சிவகார்த்திகேயன் கையில் கொடுக்குற மாதிரி விஜய் பண்ணார்னா அது அவரோட அச்சத்தின் வெளிப்பாடு. நாங்கள் சிவகார்த்திகேயனை ப்ரொஜெக்ட் பண்ணி அவருக்கு எதிர்ப்பே இல்லாமல் அடுத்த தலைமுறை வளர்ந்துட்டு இருக்காருன்னு பேசுனதின் வெளிப்பாடு. அப்போ இவரோட அந்த சினிமா ட்ரிக்ஸுங்கிறது அசாத்தியமானது. முழுக்க அதில் அரசியலே பண்ணுவார் விஜய் தரப்பு. அப்படி ஒரு அரசியல் பண்ண இடம்தான் வேலாயுதம் ஏழாம் அறிவு வரும்போது சூர்யா திமுக நடிகர் மாதிரியும் இவர் அண்ணா திமுக நடிகர் மாதிரியும் ஒரு ஷோவை காட்டினாங்க. எம்ஜிஆர் ரசிகர் மாதிரி. அது வர சந்தர்ப்பவாதி விஜய், சிவாஜி ரசிகர்னு சொல்லி ரஜினி ரசிகர்னு சொல்லிட்டு இருந்த சந்தர்ப்பவாதி விஜய் சந்தர்ப்பவாதத்துக்காக எம்ஜிஆர் ரசிகருங்கிற ஒரு வேஷத்தை தொப்பியை போட்டு இவங்களே செட்டப் பண்ணி போஸ்டர் போட்டு வேலை பார்த்தாங்க.
ஏன்னா பழைய படங்கள்லாம் ரஜினி போஸ்டரை வந்து இமிடேட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
செட்டப் ஸ்டார் விஜய், அதுதான் தம்பி திராவிட ஜீவா சொல்லுவோம் ரஜினி ரசிகர், செட்டப் ஸ்டார் விஜய் செட்டப் பண்ணி இவங்களே அந்த வேலையை பார்த்தாங்க.
நிச்சயம்.
அப்படி பார்த்தபோது ஜெயலலிதா வந்து அதுக்கு தக்க பதிலடி கொடுத்தாங்க. அவங்க சிவகுமாருக்கு மகன் சூர்யா ஜெயலலிதா எடுத்து வளர்த்த பிள்ளை அந்த ஏஜ் இதில். அப்போ ஹீஸ் லைக் my சன்னுட்டாங்க சூர்யாவை. அப்போ அந்த இடத்துக்குள்ள இவங்க சூர்யாவை திமுக நடிகர் மாதிரி முத்திரை குத்தி, இவங்க எம்ஜிஆர் கால் மாதிரி இவங்களுக்கு வசூல் பார்க்கணுங்கிறதான் இவங்க ஆர்வம். லாபம் கிடைச்சி, பட் ஏழாம் அறிவு தான் அதில் மேலே வந்தது.
ஃபர்ஸ்ட் லைன் போச்சு.
அது ரெட் ஜெயண்டா கம்பெனி அவங்க ஏழாம் அறிவு தான் இதுவரை அந்த தமிழ் படங்களை 2 ரஜினி படத்துக்கு பிறகு 3வது பெரிய வசூல் படம்னு விளம்பரத்தை கொடுத்து இவரோட டக்கால்ட்டி வேலைகளை எக்ஸ்போஸ் பண்ணாங்க.
சன் பிக்சர்ஸ்.
விஜய் ப்ரோ, உங்கள் ஆள் உங்கள் தூண்டுதலில் கொஞ்சம் கூட வெக்கம் கூச்ச நாச்சம் இல்லாமல், எனக்கு தலையில் வழுக்க தான், எங்கள் அண்ணன் ரஜினிக்கு வழுக்க தான், எங்கள் அண்ணன் சிவாஜி மேக்கப் போடாமல் இது சோடா பாட்டில் வச்சு முகத்தை கழுவான் மீட்டிங் வந்தா, இதெல்லாம் ஒரு இதாக உருவ கேலி பண்ணுன்னு சொல்றீங்க. நீங்க வழுக்கையை மறைக்கிறதுக்கு டோப்பா வச்சிருக்கிறீங்க. உங்க ஆட்கள் என்ன சொட்ட தலைன்னு விளம்பரம் பண்றீங்க. கொஞ்சமாவது கூச்ச நாச்சம் வெக்கம் சி ஏதாவது இருக்கா விஜய் ப்ரோ? தப்பு ப்ரோ, இதெல்லாம் உங்க ஆட்கள்கிட்ட சொல்லி வைங்க. நீங்களே ஏன் மாதிரி தான் உங்க தலையும் இருக்கும். ஆனா என்னோட கொஞ்சம் முடி ஜாஸ்தி இருக்கும், டோப்பா வச்சு உங்க தொழிலுக்காக மறைச்சிட்டு இருக்கீங்க. எங்கன்னா ரஜினி எல்லாம் டோப்பா வச்சுட்டு தெரிஞ்சாரு. ஸோ இது இந்த இடத்துக்குள்ள விஜயோட ஒவ்வொரு டக்கால்ட்டி வேலையும் அம்பலப்படுத்தனால நம்மளை அநாகரிகமாக விமர்சனம் பண்ணக்கூடிய வேலையை விஜய் தரப்பு பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்க தான் இந்த மேட்டரை நான் ஜாலியாக பதிவு பண்ணேன். அவரே விக்கு வச்சுட்டு தான் சொட்டையை மறைச்சிட்டு இருக்கிறார். இவன் அரசியெல்லாம் நம்மளை உருவ கேலி பண்ணுறான் முட்டா பசங்க. ஓகே, இது இந்த இடத்துக்குள்ள சூர்யாவுக்கு எதிராக அவர் செயல்பட்டார். அதே மாதிரி இன்னைக்கு வந்து பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு சீமான் கேட்கிறாரு. கொஞ்சம் கூட தைரியம் இல்லாத விஜய் அதை கேட்க முடியாத கோழையாட்டு அதை பற்றி பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கார். இதே விஜய் தான் தமிழன் இல்லைன்னு அஜித்துக்கு எதிராக கடுமையான பிரச்சாரங்கள் பண்ணி அஜித் தமிழம் இல்லை விஜய் தான் தமிழன்னு போலியா சொன்னார். அப்போ சினிமா ரீல் வேற ரியல் வேற. சொன்ன லாபத்துக்காக பணம் சம்பாதிக்கிறதுக்காக அஜித் தமிழம் இல்லைன்னு இவர் தமிழன்னு ஒரு வேஷத்தை கட்டிக்கிட்டார். அவர் தமிழன் தான், கிறிஸ்தவ வெள்ளாளராக தமிழர் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஆனால் மற்றவங்கள தமிழர் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆனால் சொல்லி இது பண்ணார். அப்போ இவர் வந்து இன்னைக்கு உண்மையிலே தமிழுணர்வு இருந்தேன்னா தமிழ்ல இருந்து வந்தது தான் தெலுங்கு மலையாளம் கன்னடம்னு ஒரு சுதந்திர போராட்ட தியாகி ஐயா சீனிவாச ஐயங்கார் மகன் அந்த அன்னைக்கு ஜெயலலிதாவை எதிர்த்து போல்டா நின்னவர். அவர் வந்து என்ன சொல்றாரு, தமிழ்ல இருந்து வந்தது தான் தெலுங்கு மலையாளம் கன்னடங்கிறார். அதனால அவர் படம் ரிலீஸ் ஆகிறதே பாதிக்கப்பட்டது. அப்ப சீமானும் தமிழ்ல இருந்து வந்தது தான் தெலுங்கு கன்னடம் மலையாளம் துளுங்கிறார். விஜய் மூச்சு விட்டாரா பேசினாரா அந்த இடத்துக்குள்ள? அப்போ உங்களுக்கு என்ன, உங்க படம் தெலுங்கு தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகாவில் ஓடி வசூல் வரணும். இது பெரிய சந்தர்ப்பவாத நிலைப்பாடு. அப்போ இவங்க பண்ண சந்தர்ப்பவாத நிலைப்பாடுகள், இவங்க பண்ண டகால்ட்டி வேலைகள் எல்லாமே வந்து தாக்குது. அப்போ நீங்கள் இந்த சூழ்நிலையில் மற்ற நடிகர் ரசிகர்கள் எல்லாம் சீமான் தான் உண்மையான தமிழனா இருக்கிறாப்புல, சீமான் தான் தமிழுக்கும் தமிழர்களுக்காகவும் பேசுகிறாப்புல, சீமான் துணிச்சலான தலைவராக இருக்கிறாப்புல, விஜய் அரசியல் வியாபாரி, விஜய் பச்சைவந்தி, விஜய் திரையில ஒன்று நிஜத்துல ஒன்று நடக்கக்கூடிய லாப நோக்கத்தை பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் வியாபாரின்னு விஜயை பார்க்குறான். இப்போ தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை அகற்றுன்னு சினிமாவில் பேசுவார். பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் 5% உயர்த்தி கொடுன்னு சீமான் கேட்குற மாதிரி எங்கேயும் கேட்டுக்கிட மாட்டார். அதே மாதிரி திரௌபதி அம்மன் கோயில் ஆலய நுழைவை பற்றி பேச மாட்டார். இப்படி ஒரு அரசியல் வியாபாரி தன் பாப்புலாரிட்டியை வியாபாரமாக்க வந்திருக்காருங்கிறத அஜித் தன் அறிக்கை மூலமா இவருக்கு முகத்திரையை கிழிச்சிட்டார். அதுக்கு பிறகு மற்ற இவரோட டகால்ட்டி வேலையால் பாதிக்கப்பட்ட மற்ற நடிகர்களும் சரி, சீமான் வந்து தமிழ் தமிழங்கிறதுல உறுதியாக இருக்கிறான், தமிழிலிருந்து வந்ததுதான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம்ங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்கிறான். இவனுக்கு துணிச்சல் எந்த அரசியல் தலைவருக்கும் இல்லை. அதே மாதிரி பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு ஸ்ட்ராங்காக கேட்குறான். ஸோ நம்ம நடிகர்கள், சினிமா நடிகர்கள் ஹீரோவாக இருப்பான், கொஞ்சம் ஹீரோயிசத்தை மதிப்பான். அப்போ சீமான் தான் திரையில விஜய் ஹீரோவாக இருந்து அரசியலில் விஜய் பூஜ்ஜியமாட்டும் கோழைத்தனமான ஒரு அரசியல்வாதியாட்டு இருக்காப்புல, வீரமிக்க அரசியல்வாதியாட்டு, மக்கள் நலனில் உறுதியான ஒரு அரசியல்வாதியாட்டு, உறுதியான நண்பகத்தன்மை கொண்ட அரசியல்வாதியாட்டு சீமான் இருக்கான். விஜய் வந்து இருக்கிறார். விஜய் வந்து ஒரு பச்சைவந்தி அரசியல்வாதியாக இருக்கிறாருங்கிறத சினிமா ரசிகர்கள் உணர்றாங்க. அதனால தான் மதுரையில் போய் சூர்யா ரசிகர்கள் வந்து பெரிய அளவு வந்து சீமான்ட்ட போட்டோ எடுத்திருக்காங்க. எனவே சீமான் எந்த ஊரில் தங்கியிருந்தாலும் அந்த ஊரில் தனு, சிம்பு, சூர்யா, கார்த்திக் மற்ற நடிகர்கள் ரசிகர்கள் வந்து விரும்பி போய் சீமான்ட்ட போட்டோ எடுப்பாங்க. விஜய் வந்து ஒரு சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, சினிமா பாப்புலாரிட்டியை காசாக்க பார்க்குறாரு. இது வேற மக்கள் நலன் கிடையாது. கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்தவர் கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு சிஏ எதிர்ப்புன்னு ஒரே ஒரு அறிக்கை மட்டும் கொடுத்துக்கிட்டு வியாபார அரசியல் பண்ணவர். இப்படி விஜயை பற்றிய இந்த சந்தர்ப்பவாதம், பச்சுவந்தித்தனம், அரசியல் வியாபாரத்தன்மை இதையெல்லாம் வந்து மற்ற நடிகர் ரசிகர்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு செல்வாங்க. அப்படி கொண்டு செல்லும் போது சீமான் சுத்த வீரனா இருக்கிறாப்புல, உறுதியான நிலைப்பாட்டோட இருக்கிறாப்புல, தனிச்சு போட்டிங்கிறதுல உறுதியான தன்மையோட இருக்கிறாப்புல, இலவசங்கள் நாட்டுக்கு கூடாதுங்கிறதுல உறுதியான தன்மை இருக்காப்புல, எடப்பாடி கூட கூட்டணி வைக்கணுங்கிறதுக்காக இலவசத்துக்கு ஆதரவா இருந்துக்கிட்டு இப்போ கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை, சரியா வராதுன்னு சொல்லும்போது இலவசத்துக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பவாதியா விஜய் இருக்காருன்னு அவரோட சந்தர்ப்பவாதத்தை சிம்பு ரசிகர்கள், தனுஷ் ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள், கார்த்திக் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள் போன்றவங்கெல்லாம் சீமானோட உறுதித்தன்மையும் விஜய்க்கு சந்தர்ப்பவாதத்தையும் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பாங்க. நிச்சயமா இந்த நடிகரோட ரசிகர்களை விஜய் அவர் தொகுதியில் 30,000 ஓட்டில் தோக்கடிக்கிறதுக்கு நான் பயன்படுத்திக்குவேன். இன்னும் பல வியூகங்களை வச்சு தான் அவரை நான் தோக்கடிச்சு காட்டிப்பேன். உறுதியாக இந்த திரைப்பட கலைஞரோட ரசிகர்கள், இவரால் பாதிக்கப்பட்ட நடிகர்கள் ரசிகர்கள், இவரால் அவதூறு இவரால் ஆட்களை என்கேஜ் பண்ணி அவதூறு பறக்கப்பட்ட நடிகர்கள் ரசிகர்கள் எல்லாரும் வந்து இந்த இடத்துக்குள்ள இந்த களத்துக்குள்ள அவருக்கு பாடம் படித்து கொடுக்கக்கூடிய வேலையை செய்வாங்க. பொதுவாக அவங்க வந்து சீமானுக்கு ஆதரவாக போகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. விஜய்க்கு எதிர்ப்பா இல்லை. சீமான் பாராளுமன்ற கட்டடத்தில் ஏன் தமிழ் இல்லைன்னு போல்டா கேட்கறனாலையும் தமிழ்ல இருந்து வந்தது தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளுங்கிறதுலையும் போவாங்க. அது மட்டுமல்ல, விஜய் ரசிகர்களிலும் விஜய் சந்தர்ப்பவாதி வியாபாரின்னு தெரிஞ்சவங்க சீமானுக்கு போடுவாங்க. இப்போ நான் சிவாஜி ரசிகன் தான். சிவாஜிக்கு நிலைப்பாடு எனக்கு பிடிக்கல. காமராஜ் ஆட்சின்னு சொன்ன ஐயா மூப்பனாருக்காக தான் 89ல நான் கடுமையாக வேலை பார்த்தேன். விஜய் ரசிகர்களும் படத்தில் விஜய்க்கு டான்ஸை பார்ப்பான், ஃபைட்டை பார்ப்பான். பெரிய டான்ஸர் விஜய். விஜய்க்கு டான்ஸுக்குன்னா அது சிங்களர்களும் கைத்தட்டி ரசிக்கக்கூடிய ஒரு இது. அதனால தான் அவர் ஈழத்தமிழர்கள்லாம் கொல்லப்பட்ட போது ராகுல் காந்தி கிட்ட ராஜ்யசபாவுக்கு போனார். ஏன்னா சிங்கள ரசிகம் அவருக்கு இருக்கிறான்ல, வசூல் அவன்கிட்ட இருக்குல்ல. ஓகே, அது வரலாறு. இதை ஜான் ஆரோக்கியசாமியோ ஆதவர்ஜுனாவோ இவர் அவரோட ரசிகர் மன்ற தலைவராக இருந்து பொதுச்செயலாளர் இருக்கார் புஸ்ஸி ஆனந்தோ யாரும் மறுத்துட முடியாது. ஈழத்தமிழர்கள் கொண்டு குவிக்கப்பட போது சுயநலவாதி பச்சோந்தி விஜய் பதவிக்காக ராகுல் காந்தியை போய் பார்த்தாப்புல, இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி கேட்டாப்புல, 35 வயசு தாண்டிட்டீங்க, இளைஞர் காங்கிரஸ் பதவி கிடையாதுன்னு சொன்னாருங்களாம். உண்மை. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது விஜய் ரசிகன் என்ன பண்ணுவான்? விஜய் ரசிகன் வந்து எந்த வகையில் செயல்படுவான்? அவன் கொள்கைக்கு தக்கன தான் செயல்படுவான்.
அரசியல் புரிதல் உள்ள விஜய் ரசிகர்கள்.
அரசியல் புரிதல் உள்ள விஜய் ரசிகர்கள் கொள்கை அடிப்படையில் தான் செயல்படுவான். இப்போ சிவாஜி ரசிகர்கள் எவ்வளோ இருந்தாங்க, அவங்கெல்லாம் காமராஜ் ஆட்சியம் பண்ணதும் சிவாஜி ரசிகன் தான், சிவாஜி படத்தை தான் பார்ப்பான். ஆனால் மூப்பனார் அன்னைக்கு ஏற்றுக்கிட்டான். 75ல் சிவாஜி ரசிகர்கள்லாம் என்ன பண்ணாப்புல, எமர்ஜென்சியை ஆதரித்து சிவாஜி அச்சப்பட்டு போயிட்டாப்புலன்னு ஜனதா கட்சியில் என்னன்னா சிவாஜி ரசிகரெல்லாம் சிவாஜி படம் பாட்டு மரதம் வரும்போதே கருப்பு கொடியை காட்டிட்டு நின்னான். அப்போ அரசியல் வேற, சினிமா வேற. இப்போ விஜயோட சந்தர்ப்பவாத நிலைப்பாடை மற்ற நடிகர்களோட ரசிகர்கள் வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ விஜய் ரசிகனே அதை பார்த்துட்டு இருக்கும்போது, ஆமாப்பா விஜய் பெரிய டான்சர் ஃபைட்டர், அவருக்கு படங்களுக்கு நல்ல வசூல் இருக்குது, ஆனால் அவர் சந்தர்ப்பவாதி தான்ப்பா, பச்சோந்தல் தான்ப்பா, நான் அதுக்கு நான் டான்ஸை ரசிக்கிறேன், மற்றபடி விஜய் பச்சோந்தி தான், அதில் எனக்கு எந்த மாற்றமும் இல்லை, நான் சீமானனுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு விஜய் ரசிகனே அந்த பச்சோந்தி தனத்தை பார்த்து முடிவெடுப்பான். ஸோ சினிமா ரசிகர்கள் மத்தியில் இன்னைக்கு சீமானுக்கு எடுத்துக்கூடிய ஆதரவு காரணம் என்னென்னா, விஜய் தரப்போட திரையுலக நடவடிக்கைகளும் திரையுலக நடவடிக்கைகள் அவங்க பண்ண மோசடி, டுபாக்கூர் பொய் பிரச்சாரங்கள், மற்ற நடிகர்களுக்கு எதிராக துவேஷங்கள், வன்முறைகள், அஜித் தமிழம் இல்லைன்னு அஜித்துக்கு எதிராக பண்ணினது, இதுவும் அரசியல் களத்துக்குள்ள அச்சப்பட்டு விஜய் தமிழுக்காக தெளிவாக நிற்காம வியாபாரியாக நிற்கிறதும் இந்த நடிகர் ரசிகர்கள் வந்து சீமான் தான் கரெக்டான ஆளுன்னு மக்கள் மத்தியில் கொண்டு போகிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். நீங்கள் சீமானுக்கு அது நஷ்டம் வரும்னு தெரியாமல் நீங்கள் கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. அனுகூல சத்துரு விளையாட்டு சீமானை விஜயம் கம்பேர் பண்ணுறீங்க? உண்மையிலே அது சீமானுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்குங்கிறத நான் தெளிவாக சொன்னேன். அதுதான் இன்னைக்கு வந்து பல சமூகங்கள் மத்தியிலையும் பல திரைப்பட ஹீரோக்களின் ரசிகர்கள் மத்தியிலையும் சீமானுக்கு பெரிய லாபத்தை கொடுக்குது. அதில் உண்மை இருக்குது, நேர்மையான பார்வை இருக்குதுங்கிறதுல விஜய் ரசிகர்களும் அரசியல் புரிதலோட நம்ம ஆளு விஜய் நடிப்புக்கு தான் லாய்க்கு, அரசியல் வியாபாரி, துணிச்சலான அரசியல்வாதி கிடையாது. அன்னைக்கு மாநாட்டில் இலவசத்துக்கு ஆதரவாக பேசினார். இப்போ இலவசத்துக்கு எதிராக பேசுகிற சீமானுக்கு ஒரு ஆதரவு வளையம் பெறுங்கிறனால இலவசத்துக்கு எதிராக பேசிடலாம்னோ, அல்லது எடப்பாடி கிட்ட பாஜகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடப்பாடி இவரை முக்கியத்துவம் கொடுக்கலங்கிறதும் அந்த ரூட்டை மாத்துறாரு. பச்சவந்தித்தனத்தை இங்கே கொண்டு வருவார், ஸ்டாண்டை மாத்துறாரு. என்ன மாநாட்டில் பேசுகிறாருன்னு மொத மாநாட்டில் பேசுனதுலேருந்து பச்சவந்தித்தனமாக ரூட்டை மாத்துறாராங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். எனிவே மீண்டும் உறுதியாக சொல்கிறேன், விஜய் கம்பாரிசன் சீமானுக்கு லாபம். இதைத்தான் நான் டே ஒன்னே சொன்னேன். ஆனால் என்னை பலர் விமர்சனம் பண்ணாங்க. இப்போ தான் பலருக்கும் உண்மை நிலைமை தெரிய வருது.
ஓகே சார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு முன்கூட்டியே நீங்கள் சொல்லும்போது இதில் ஆதாரமற்ற குற்றச்சாட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தவெகவினர் வந்து பேசிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ இந்த இரண்டு நடிகர்கள் வந்து அவங்களோட நிலையை வந்து வெளியே காட்டினது வந்து இப்பயாச்சும் அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்களான்ற ஒரு கேள்வி வெளியே வந்துருது சார்.
தவெகவில் வந்து எல்லா விஜய் ரசிகர்களும் இல்லை. விஜய் ரசிகர்கள் வந்து காமா இருக்கக்கூடியவங்க விஜயோட அரசியல் நிலைப்பாட்டை வந்து சரியில்லை, குழப்பமாக இருக்குது, கிளாரிட்டி இல்லைங்கிற பார்வையில் தான் பார்க்குறாங்க. அவங்க வந்து விஜயை ஏற்றுக்கொள்ளாமல் அவங்களுக்கு பிடித்த தலைவர்களுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது. அதில் தமிழ் உணர்வுன்னு இருக்கக்கூடியவங்க சீமான் தலைமைக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.